வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாப்பா பேர் இந்துமதி, எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் மகேந்திரன், அம்மா பேர் கோகிலா. 31/1/2000ல் பிறந்திருக்காங்க. 9:54 AM, மேட்டூருங்க. கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, மீன லக்கணம், தோக்காதான் கூட்டம். அண்ணன் ஒருவருங்க. 12ல் வந்து பார்த்திங்கன்னா பரிகார செவ்வாய் இருக்கும். சுத்தமும் பொருந்தும். இது வந்து உங்களுக்கு இதுக்கு கொங்கு நாடாருங்க. இது கொங்கு நாடாருக்கு மட்டும் தான் தருவாங்க. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் 9524065589 தேவிமணிக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வந்து இந்த சேனலை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சேனல் எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் ஆக ஆக உங்களுடைய பொண்ணுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடியும். வாழ்க வளமுடன்.